இந்த ஐயாமு அஷ்ரிதில் ஹிஜ்ஜா, துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்களிலே நிறைவேற்றப்படக்கூடிய மிக முக்கியமான இன்னும் ஒரு இபாதத்தான் நோன்பு நோட்பதாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் கடந்த ரமலானிலே நோன்பு நோற்று நன்காக பயிற்சி எடுத்திருக்கின்றோம், நல்ல பயிற்சி எடுத்திருக்கின்றோம். அந்த சஹருடைய நேரத்தில் இருந்து இஃப்தாருடைய நேரம் வரைக்கும் பசியோடு பட்டினியோடு இருந்து நாம் என்ன செய்திருக்கின்றோம்? எங்களுடைய உடலையும் உடம்பையும் எங்களுடைய உள்ளத்தையும் நாம் என்ன செய்திருக்கின்றோம்? அதற்கான பயிற்சியை நாம் கொடுத்திருக்கின்றோம். அந்த தொடரிலே அதே வகையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே ஆரம்ப 9 நாட்கள், ஆரம்ப 9 நாட்களிலே நோன்பு நோக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். எப்படி? அதற்கு ஏதாவது சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றதா? அதற்கான ஃபதீலத்துகள் ஏதாவது இருக்கின்றதா? இந்த ஆரம்ப 9 நாட்கள் இருக்கின்றதே, பொதுவாக நோன்பை பொறுத்தவரையிலே அது அல்லாஹு தாலாவுக்கு மிக விருப்பமான இபாதத். எங்களுக்கு தெரியும், அல்லாஹு தாலா ஹதீசுல் குதுசியிலே சொல்லி காட்டுகின்றான், அஸ்ஸௌமு லீ வ அன உஜ்ஸி பி, நோன்பென்பது அது எனக்குரியது. ஒரு அடியான் பசித்திருக்கின்றான், தாகித்திருக்கின்றான், பசியோடு அவன் யாருக்காக இருக்கின்றான், தாகத்தோடு அவன் யாருக்காக இருக்கின்றான்? அல்லாஹுக்காக வேண்டி இருக்கின்றான். அதனால் தான் அல்லாஹு தாலா சொல்கின்றான், அஸ்ஸௌமு லீ வ அன உஜ்ஸி பிஹி, நோன்பு அது எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே கொடுக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகின்றான். அந்த வகையிலே இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே ஆரம்ப 9 நாட்கள், அந்த அடிப்படையிலே இந்த ஆரம்ப 9 நாட்களில் நோன்பு நோட்பது பொதுவான ஒரு சுன்னா முஸ்தஹப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த ஆரம்ப 9 நாட்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில மனைவிமார்களுடைய அறிவிப்பு அதற்கு இருக்கின்றது, ஹதீசுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த 9 நாட்களிலும் நோன்பு நோட்பது சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஹதீசுகளை அடிப்படையாக வைத்து இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த 9 நாட்களிலும் நோன்பு நோட்பது முஸ்தஹப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் என்ன செய்ய வேண்டும்? துல்ஹிஜ்ஜாவுடைய முதலாவது நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், எப்போது பிறை பார்த்து அந்த மாதம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்று எங்களுக்கு அறிவிப்பு செய்யப்படுகின்றதோ அந்த முதலாவது நாளில் இருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நோன்பு நோற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நோன்பு கடமையான நோன்பு கிடையாது, சுன்னாவான அந்த நோன்பு. அந்த சுன்னாவின் மூலமாக அல்லாஹு தஆலாவை நெருங்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அந்த அடிப்படையிலே குறிப்பாக அந்த 9 நாட்களிலே வரக்கூடிய ஒன்பதாவது நாள், ஒன்பதாவது நாள் என்பது எங்களுக்கு தெரியும், துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 9வது பிறை. பிறை 9இலே தான் என்ன செய்வார்கள் ஹாஜிமார்கள்? ஹஜ்ஜுடைய அர்க்கான்களிலே மிக முக்கியமான அர்க்கான் தான், ருக்குன் தான். அதனுடைய ருக்குன் என்னவென்று சொன்னால் யௌமு அரஃபா, அரஃபாவுடைய மைதானத்திலே அவர்கள் தரிப்பார்கள். ஆனால் யாரெல்லாம் ஹஜ்ஜுடைய இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக அங்கு செல்லவில்லையோ அப்படியானவர்கள் அந்த 9வது நாள், எங்களுடைய அந்த மாத கணக்குப்படி, பிறை கணக்குப்படி 9வது நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நோன்பு நோற்றுக்கொள்ள வேண்டும். சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹ். அரஃபாவுடைய நோன்பை பொறுத்தவரையிலே நான் அல்லாஹு தஆலாவிடத்திலே ஆதரவு வைக்கின்றேன். ஐயுகஃபிர சன அல்லதி கப்லஹு வல்லதி பஅதஹு. ஒருவர் அரஃபாவுடைய அந்த நோன்பை 9வது நாளிலே நோன்பு நோட்பவராக இருந்தால் அல்லாஹு தஆலாவிடத்திலே நான் ஆதரவு வைக்கின்றேன், அதற்கு முன்னுள்ள ஒரு வருடத்திலேயும் அதற்கு பின்னுள்ள ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக அமைய வேண்டும் என்பதை நான் ஆதரவு வைக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? 9 நாட்களும் நோன்பு நோற்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எங்களுக்கு அந்த 9 நாட்களும் நோன்பு நோற்றுக்கொள்ள முடியாமல் போனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? 9வது நாளிலாவது மாத்திரம் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த 2 வருடத்தினுடைய குற்ற பரிகாரத்தை, பாவத்துக்குரிய அந்த பரிகாரத்தை அடைந்து கொள்ளக்கூடிய அந்த அரஃபாவுடைய நோன்பை மாத்திரமாவது நாம் நோற்று என்ன செய்ய வேண்டும்? அதனுடைய சிறப்புகளை அடைந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா நாம் முன்னோக்கக்கூடிய அந்த அரஃபாவுடைய நாளிலே குறிப்பாக நோன்பு நோற்று, பொதுவாக அந்த 9 நாட்களிலும் நோன்பு நோற்று எங்களை சிறந்த கூட்டத்திலே அல்லாஹு தஆலா சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.